மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை இங்க எல்லாரையும் காத்துட்டு போகலான்னு வந்திருக்கிறேன் ஒரு சில மண்ணை தோட்டா ரொம்ப நல்லது சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்க எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிற்கணும்னு நினைச்சதே பிரிச்சுல தான் நான் சொல்றது நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்ட 分かりました。